Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளையில் பாருங்கள், ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஒரு விசேஷித்த கூட்டம் இருக்கிறது. Super natural revival fire meeting 2. Miss பண்ணிடாதீங்க, தயவுசெய்து எல்லோரும் வாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரி இல்லை, ஃப்ரீ தான். நீங்கள் வந்து எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் வந்துட்டு 3 மணிக்கு முடியும். நீங்கள் நோட்டீஸ் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வேளையில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து, என் கதவு நிலை அருகே காத்திருந்து, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து, என் கதவு நிலை அருகே காத்திருந்து, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒன்று விழித்திருக்கிற மனுஷன், ரெண்டாவது காத்திருக்கிற மனுஷன், மூன்றாவது செவி கொடுக்கிற மனுஷன். பாருங்க, இது மூணு ரொம்ப முக்கியங்க. ஒன்று, கர்த்தருக்காக பொறுமையாக காத்திருங்க. காத்திருந்து ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, என்னை உயர்த்துங்க, என்னை மேன்மைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் ஒன்று நீங்கள் காத்திருங்க. ரெண்டாவது பாருங்க, விழித்திருங்க. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. விழித்திருந்து கர்த்தருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. விழித்திருந்து கர்த்தருடைய பாதத்துல ஜெபம் பண்ணுங்க. மூன்றாவது, ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு செவி கொடுங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை செவி கொடுத்து அவர் சொல்லுகிற வார்த்தையின்படி நடக்க உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிச்சு செவி கொடுத்து நடந்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆகையினால 1 விழித்திருங்க, 2 காத்திருங்க, 3 செவி கொடுங்க. இது 3 நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க பாக்கியமுள்ள வாழ்க்கை வாழ ஒரு பாக்கியவானா பாக்கியவதியா உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நல்ல வேலையில உம்முடைய சமூகத்துல ஆண்டவரை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உங்க விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுங்க. ரக்கா லம்மா நாத்தியாந்த ரபா, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க. கர்த்தர் மகிமையானதை கர்த்தர் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் விழித்திருக்கிறார்கள். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே காத்திருக்கிறார்கள், செவி கொடுக்கிறார்கள். இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தும். சந்து ரபாலா தியாந்த லபாசியா. கர்த்தர் ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துங்க, வழி நடத்துங்க. தகப்பனே, உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். பாக்கியம் உள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றி நீ நடத்துங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.